விஜயகாந்த் சாரை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு நல்ல ஒரு நடிகர், நல்ல ஒரு தலைவரும் கூட. தமிழ்நாடு அவர் வந்து ரொம்ப மிஸ் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் முதலமைச்சர் ஆக வேண்டியது, அவரோட சூழ்நிலை அந்த மாதிரி ஆயிடுச்சு. எதிர்கட்சி தலைவராக வந்தார், முதல் வருஷத்துலேயே எதிர்கட்சி தலைவராக வந்தார். ஸ்டாலினே ஓரமாக உட்கார வச்சார். நம்ம தலைவர் நல்ல ஒரு தலைவர் தான், நல்ல ஒரு எல்லாருக்குமே ஏழை மக்களுக்கு எல்லாமே நல்லது பண்ணியிருக்காரு. ஆனால் வந்து அவரை வந்து முன் வர வைக்கல தமிழ்நாட்டு மக்களை. அது ஒரு ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் விஜயகாந்தை பொறுத்த வரைக்கும். அவர் நல்ல ஒரு மனிதர், ஏழைக்கெல்லாம் எல்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காரு. நான் நம்ம கிராமத்து மக்கள்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காருன்னு அவருக்கு வந்து அவரை பற்றி தெரியாது.
கேப்டன் தமிழ்நாட்டுக்கு எவ்வளோ பெரிய இழப்பு?
தமிழ்நாட்டுக்கு ரொம்ப பெரிய இழப்பு தான் நான், ரொம்ப பெரிய இழப்பு, பெரிய இழப்பு.
பேரிழப்பு.
தமிழ்நாட்டு மக்கள் அது வந்து உணரலை கடைசி வரைக்கும். கேப்டனை வர வைக்கணும்னு நினைச்சிருந்தா அவர் அப்பயே எதிர்கட்சி தலைவராக இருந்த அடுத்த வருஷமே வந்து முதலமைச்சர் ஆக வேண்டிய ஒரு சூழ்நிலையில இருந்தார் captainvijayakanth. Captainvijayakanth நடிப்புலையும் சரி, அவருடைய கட்சியிலும் சரி, அவர் ரொம்ப திறமையாக வந்து எதிர்கட்சி தலைவர் இருக்கும்போது அவருக்கு வந்து நிறைய சவாலை விடுத்தாங்க. நீங்க கட்சியிலே இருக்கக்கூடாது, கட்சியை விட்டு விலகணும், நீ ஒரு குடிகாரன், அந்த மாதிரிலாம் பேசுனாங்க. இதுவே ஜெயலலிதா அம்மாவே சொன்னாங்க, நீங்க ஒரு குடிகாரன், நீங்க எனக்கு ஊத்தி குடித்தீங்களா, அந்த மாதிரிலாம் வந்து விஜயகாந்த் சார் வந்து அந்த அந்த இடத்துல வந்து ஜெயலலிதா அம்மாவே வந்து பேசினாரு, எதிர்த்து பேசினாரு.
வெளிப்படையா எதிர்த்து பேசினாரு.
அந்த டைம்ல அவர் நல்ல ஒரு பீக்ல இருந்தப்போ அவர் வந்து வர வைக்காம விட்டு தப்பு. ஏழை மக்களுக்கு விஜயகாந்த் முதல்ல சோறு போட்டதே விஜயகாந்த் தான். நீ சாப்பிட்ற சாப்பாடை நான் சாப்பிட்ற சாப்பாடை நீ சாப்பிடணும், நீ சாப்பிட்ற சாப்பாடை நான் சாப்பிடணும் அப்படின்னு கொண்டு வந்து விஜயகாந்த் சார் தான்.
ஒரு ஏற்றத்தாழ்வே இல்லாம வாழ்க்கை
ஏற்றத்தாழ்வு இல்லாம ஜாதி மதம் இல்லாம ஒரு கட்சியை உருவாக்கணும் ஒரு விஜயகாந்த் சார் மட்டும்தான். இதை நான் வந்து இந்த இடத்துல ரொம்ப சொல்லிக்க விரும்புறேன்.
நடிகர் வடிவேலு வந்து கேப்டனுக்கு வந்து எந்த ஒரு அங்கீகாரமே ஒரு செட்டில்,
ஆணித்தனம்.
ஆனா வடிவேலு வந்திருந்தாருன்னா சாவுக்கு கண்டிப்பா விஜயகாந்தோட இரங்கலுக்கு வடிவேலு வந்திருந்தா கண்டிப்பா அவருக்கு எந்த ஒரு விபத்து நடந்திருக்கும், கண்டிப்பா நடந்திருக்கும். ஏன்னா வந்து அவர் வந்து ரொம்ப விமர்சனமா பேசியிருக்காரு விஜயகாந்தை பத்தி. அதெல்லாம் ஒரு கட்சி, அதெல்லாம் ஒரு இதுன்னு சொல்லிட்டு வடிவேலு வந்து ரொம்ப கேவலமா பேசியிருக்காரு. திமுக கூட்டணியில திமுகவில் இருந்தாரு விஜயகாந்த், திமுகல தான் இருந்தாரு. அதுக்கப்புறமா தான் திமுக தனி கட்சியை வந்து ஆரம்பிச்சாரு விஜயகாந்த். ஆனா வடிவேலு வந்து ரொம்ப அவதூறா பேசிட்டாரு விஜயகாந்தை. அதனால அவர் கண்டிப்பா வந்திருந்தாருன்னா அந்த இடத்துல அவருக்கு எந்த ஒரு விபத்து நேர்ந்திருக்கும், கண்டிப்பா நேர்ந்திருக்கும்.
அதனால வரலையா?
அதனாலதான் அவர் வரல. கண்டிப்பா வந்து வடிவேலு வந்திருந்தா கண்டிப்பா அவரோட விபத்து கண்டிப்பா ஏதாச்சும் ஒண்ணு நடந்திருக்கும். அவரோட ரசிகர் பெருமக்கள் இது வரைக்கும் எம்ஜிஆர், ஜெயலலிதா, பெரிய பெரிய தலைவர்கள்லாம் வந்து மறைஞ்சிருக்காங்க. அதாவது இந்த வருஷத்துல, புரியுதுங்களா? ஆனா விஜயகாந்த் இந்த வருஷத்துல தான் வந்து மறைஞ்சாரு. அவரோட நினைவால மக்கள் எல்லாமே நிறைய பேர் திரண்டு வந்தாங்க. இதே எம்ஜிஆருக்கு வரல, ஜெயலலிதாவுக்கு வரல, கலைஞர் கூட வரல. ஏன்னா கலைஞர் கூட வரல, எல்லாருக்கும் மெரினால செலவு வச்சிருக்காங்க. பட் இருந்தாலும் விஜயகாந்த் அவரோட இடத்துல, அவரோட கட்சி ஆபீஸ்ல இருக்கிறது தான் அவரு சம்பாதிச்ச இடத்துல இருக்காரு.
அவங்க சம்பாதிச்ச இடத்துல
மத்த எல்லாம் பொது இடத்துல தான் வச்சிருக்காங்க. 4 பேர் பொது இடத்துல வச்சாலும் அவர் அவரோட சொந்த உழைப்புல சம்பாதிச்ச இடத்துலதான் அவரை வந்து போச்சிருக்காங்க.
இதுதான் கரெக்டான நினைவிடம்.
அது கடத்தான நினைவுடனே பொதுமக்கள் கருதுறாங்க, நம்ம இல்லை, எல்லாருமே வந்து அதை தான் கருதுறாங்க. ஏன்னா வந்து அவரோட சொந்த உழைப்பு, புரியுதுங்களா? அவர் நடிப்புலையும் சரி கட்சியிலையும் சரி, அவர் ஒரு யாருக்கிட்டையும் ஒரு எந்த ஒரு விமர்சனமும் வந்து அவரை பத்தி பேசப்படலை. பொதுமக்களை பொறுத்த வரைக்கும் நடிகர் தரப்புல வேணா அவரை பேசியிருக்கலாம். அவர் வந்து நடிகர் தரப்புல வந்து அவர் தலைவரா வந்தாரு. முதல் வாட்டி அவர் மலேசியால வந்து இது வச்சாரு, மீட்டிங் வச்சாரு. விஜயகாந்தை போல ஒரு நடிகர் யாருமே கிடையாது. இன்னைக்கு இருக்கிற விஜயும் சரி அஜித்தும் சரி, விஜயகாந்தை போல யாருமே நடிக்க முடியாது, புரியுதுங்களா? விஜய் வந்து ஃபர்ஸ்ட்
பீக்ல இருக்கும்போது அவர் அரசியல் டைலாக் அப்ப எதிர்த்து பேசினவர்.
விஜய் வந்து படத்துல வந்து நடிப்பு வந்து ஃபிளாப் ஆயிடுச்சு ஒரு 2-3 படம். ஃபர்ஸ்ட் வந்து விஜயகாந்த் கூட அவங்க அப்பா கேட்கிறாரு, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் படத்துல நடிக்கணும்னு சொல்லிட்டு விஜயகாந்த் அவங்க அப்பா கால் பண்ணி கேட்கிறாரு.
செந்தூர பாண்டியன்.
கால் பண்ணி விஜயகாந்த் சாரே கேட்கிறாரு. விஜயகாந்த் சார் என்ன சொல்றாருன்னா, போனை கட் பண்ணிட்டு ஒரு 10 நிமிஷம் அவங்க வீட்டுக்கு போயிடுறாரு விஜயகாந்த் சார். எதனால? அவரோட அந்த ஒரு யாருக்கும் யாரும் கேட்டாலும் அந்த உடனே அந்த மரியாதை, உடனே ஒரு ஏற்றத்தாழ்வு இல்லாம பாக்குற ஒரு ஆளு விஜயகாந்த் மட்டும்தான். ஏன்னா வந்து அடிப்படையில இருக்கிற தொண்டனையும் வந்து நம்ம மேல எடுத்துட்டு வரணும் அப்படின்ற ஒரு நினைவு வந்து விஜயகாந்த் மட்டும்தான், விஜயகாந்த் சார் மட்டும்தான் நினைச்சாரு. இதுவே வந்து ஏடிஎம்கே, dmdk நிறைய கட்சி இருக்கு, இன்னைக்கு நிறைய கட்சி வந்திருக்கு. ஆனா என்னைக்கும் வந்து தேமுதிக இருக்கணும்னு தான் மக்கள் நினைக்கல. மக்கள் நினைச்சிருந்தா இன்னைக்கு விஜயகாந்த் முதலமைச்சர் ஆயிருப்பாரு, முதலமைச்சர் இன்னைக்கு இருந்திருக்க மாட்டாரு. விஜயகாந்த் தான் என்னைக்குமே முதலமைச்சர் ஆயிருப்பாரு. அந்த மாதிரி ஒரு நிலைமையில இருந்தவரை மீடியா ஃபுல்லா மீடியா மட்டும்தான் டாமினேட் பண்ணாங்க, ஓகேங்களா? இது வந்து 100% உறுதியா நான் சொல்லுவேன். ஏன்னா எனக்கு இன்னைக்கு 25 வயசு ஆகுது. நான் இது வரைக்கும் விஜயகாந்த் நான் பார்த்து அவரோட படத்தை எல்லாமே எங்க அம்மாவோட விஜயகாந்த் ரசிகர், எங்க அப்பாவும் விஜயகாந்த் ரசிகர், நானும் விஜயகாந்த் படம் நிறைய பார்த்துருக்கேன். இதோட 100வது படம் யாருதுன்னா சக்சஸ் ஆயிருக்குங்களா? ரஜினி, விஜய், அஜித், யாராவது படம் சக்சஸ் ஆயிருக்குங்களா? கேப்டன் பிரபாகரன் என்ன படம் விஜயகாந்த் எடுத்திருக்காரு. விஜயகாந்த் எடுத்த படம் எல்லாமே வந்து ஹிட்டு தான். அவரோட படம் எல்லாமே ஹிட்டு தான். கேப்டன் எதுக்கு அழைக்கிறாங்க? ஒருத்தரை மட்டும் தான் நம்ம ஒரு ஒரு பதிவு மட்டும் போட முடியும், ஒரு ஒரு பதவி மட்டும் தான் கொடுக்க முடியும். முதலமைச்சர்னு ஒருத்தருக்கு தான் கொடுக்க முடியும், துணை முதலமைச்சர்னு ஒருத்தருக்கு தான் கொடுக்க முடியும். கேப்டன் அப்படின்ற ஒரு பதவி ஒருத்தருக்கு மட்டும் தான் கொடுக்க முடியும். கேப்டன் பிரபாகரனுக்கு அடுத்தது விஜயகாந்த் மட்டும்தான், புரியுதுங்களா? அம்பேத்கருக்கு அடுத்த கதை நினைக்கிற ஒரே ஆளு விஜயகாந்த் மட்டும்தான். அவர் வந்து ஏட்ட சாதி மதம் இல்லைன்னு அம்பேத்கர் சொன்னாரு. அதே போலதான் விஜயகாந்த் தன்னோட கட்சியை ஆரம்பிக்கும் போது எந்த ஒரு சாதி பாகுபாடு, மத பாகுபாடு, இன பாகுபாடு எதுவுமே கிடையாது. விஜயகாந்த் ஆரம்பிச்சது மட்டும் கட்சி மட்டும்தான். எல்லாருமே என்னோட கட்சியில இருக்கலாம், எந்த சாதியினரும் கிடையாது, எந்த மதத்தினரும் கிடையாது, புரியுதுங்களா? விஜயகாந்த் அப்படி ஒரு நல்ல தலைவர். அவரை வந்து இன்னைக்கு தமிழ்நாடு இழந்துட்டாங்கன்னா அது ரொம்ப ஒரு பெரிய கஷ்டமான,
அதான் தமிழே இழந்து போயிடுச்சு. அப்புறம் என்ன பாட்டை பிடிச்சிட்டா கோயம்பேடு இதில் வந்துட்டு பாட்டை பிடிச்சிட்டு நம்மளை வந்து பெருமையாக இதெல்லாம் பண்ணிட்டா அதெல்லாம் எப்படி அது?
ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு இழப்பு தான். எல்லாம் போடுங்க ப்ரோ, அது வந்து பிரச்சனையே கிடையாது. இன்னைக்கு இருக்கிற ஏடிஎம்கேவோ டிஎம்கேவோ விஜயகாந்தை போல வரவே முடியாது. என்னைக்குமே வந்து தேமுதிக ரசிகர் வந்து விஜயகாந்த் தொண்டனா இருக்கிற காரணம் ஒண்ணுமே, அவர் எந்த ஒரு ஜாதி மத அந்த பாகுபாடு இல்லாத ஒரே காரணத்தால மட்டும்தான் விஜயகாந்த் நிறைய பேர் லைக் பண்றாங்க, புரியுதுங்களா?
vijayakanth ஒருத்தரை லைக் பண்றது காரணமே இந்த ஒரு முக்கியமான குறிப்பு மட்டும்தான். ஜாதி மத இன வேறுபாடு இல்லாம vijayakanth அவரு சாப்பிடணும்னு நினைக்கிற எல்லாருமே சாப்பிடணும்னு நினைச்ச ஒரே ஆளு vijayakanth மட்டும்தான். இன்னைக்கு ஏழை மக்கள் நான் கஞ்சி குடிப்பேன், நான் வீட்டுக்கு போய் கஞ்சி குடிப்பேன், நான் காலையில இருந்து கஞ்சி குடிப்பேன். vijayakanth அதே கஞ்சி அவர் என்ன குடிக்கிறாரோ அதை நான் குடிக்கணும், அது என்ன சாப்பிட்றாரோ அதை நான் சாப்பிடணும் அப்படின்னு நினைச்ச ஒரே ஆளு vijayakanth மட்டும்தான். தமிழ்நாடு அவர் இழந்தது ஒரு ரொம்ப ஒரு பெரிய ஒரு இதுவா நினைக்கிறேன் நான். ரொம்ப கஷ்டம். vijayakanth இருந்ததாருன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டை இந்த நிலைமைக்கு விட்டுருக்க மாட்டாரு. Mostly Tamil Nadu government waste bro. தமிழ்நாடுலாம் கவர்மெண்ட்டே கிடையாது, எல்லாமே பிரைவேட்டு தான். இப்போ எல்லாமே பிரைவேட்டு தான். மோடி அரசு மொத்தமே பிரைவேட்டு தான் ஆக்குறாங்க. இன்னைக்கு ஒரு இதுவே ஏரோப்ளேன் ஏர்போர்ட்டே வந்து கவர்மெண்ட் இருக்குது, தமிழ்நாட்டுக்காக பிரைவேட்டுக்காக வாங்குறாங்க. புரியுதுங்களா? மோடி வந்து ஒரு பிரைவேட்டே ஆக்குறாரு, மொத்தமே பிரைவேட்டு தான் தமிழ்நாட்டுல. இனிமே கவர்மெண்ட்லாம் ஒண்ணுமே கிடையாது. நீ கவர்மெண்ட் ஸ்டாப் ஆனா மாசம் 40,000 சம்பளம் வாங்கலாம், 50,000 சம்பளம் வாங்கலாம்னு நினைக்கிறான். கவர்மெண்ட்டே கிடையாது இனிமேட்டு, எல்லாமே பிரைவேட்டு மட்டும்தான். அதானி அம்பானி அவனுக்கு ரெண்டு பேரும் இருக்கிறாங்க, அவங்க எல்லாமே வந்து அவங்க பண்றது மட்டும்தான். புரியுதுங்களா? அவங்களோட இதுல மட்டும்தான் மோடி வந்து இயங்குறாரு. மோடிலாம் ஒரு ஆளே கிடையாது. புரியுதுங்களா? அவர் வந்து இன்னைக்கு எதுவுமே பண்ணல தமிழ்நாட்டுக்கு நினைக்கலாம். அவரை ஓட்டு போட்டு வர வைக்க மாட்டாங்க. தமிழ்நாடு என்னைக்குமே அவர் வந்து முன்னிறுத்த மாட்டாங்க. புரியுதுங்களா? தென் மாவட்டத்திலும் சரி, நம்ம மாவட்டத்திலும், சென்னை மாவட்டத்திலும் சரி, அவர் வந்து வர வைக்க மாட்டாங்க. ஆனா தலைவர் இழந்ததை ரொம்ப பெரும் பாதிப்பா நாங்க நினைக்கிறோம். புரியுதுங்களா?
எல்லாத்தையும் வளர்த்து விட்டுருக்காப்ல,
vijayakanth எல்லாத்தையுமே வளர்த்துட்டாரு.
எல்லாத்தையும் வளர்த்து விட்டுருக்காரு.
அதை தான் இவங்க வந்து இப்போ வந்து மேற்படியே நம்ம என்ன செய்யணும்? புரியுதுங்களா? அவர் எதிர்கட்சி தலைவரா இருக்கும்போது அவரை போல ஒரு ஆள் இது கிடையவே கிடையாது. புரியுதுங்களா?
வந்துட்டாங்க.
அவங்க ஷூட்டிங்ல போனாங்களோ எதுக்காக போனாங்களோ தெரியல, அவங்க பர்சனல் விஷயத்து மேல போயிருக்காங்க. புரியுதுங்களா? அவரை போல ஒரு நல்ல தலைவரா அவங்களால ஆக முடியாது. சினிமால இருந்து ஒரு ஆள் வந்து அவர் அரசியல் வந்து எதிர்கட்சி தலைவரா வந்த உடனே எதிர்கட்சி தலைவரா உட்காருதுன்னா அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. புரியுதுங்களா? விஜயகாந்தை போல ஒரு ஆளுக்கு அது வந்து ரொம்ப பெரிய விஷயம். அவர் வந்து கட்சியில வந்து இறங்கின உடனே எதிர்கட்சி தலைவரா உட்காராரு. இதே இருக்கிற இன்னைக்கு பீக்ல இருக்கிற dmk வந்து ஓரமா உட்கார வச்சு விஜயகாந்த் எதிர்கட்சியில உட்கார vijayakanth சாரு. புரியுதுங்களா? அன்னைக்கு அவரோட நிலைமை என்னன்னு பாருங்க. தமிழ்நாடு அவ்வளவு பெரிய அரசியல்வாதி, அவரை பெரிய ரசிகரை வந்து அன்னைக்கு விட்டுட்டாங்க. புரியுதுங்களா? இன்னைக்கு வந்து vijayakanth சார் இல்லைன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வருத்தப்படுறாங்க. அன்னைக்கு அவங்க அன்னைக்கு மட்டும் vijayakanth சாருக்கு அவங்களுக்கு ஓட்டு போட்டு இருந்தாங்கன்னா இன்னைக்கு முதலமைச்சர் vijayakanth சார் இருந்திருப்பாரு, அவர் இந்த நிலைமைக்கு ஆயிருக்க மாட்டாரு. vijayakanth சார் வந்ததுங்கன்னா ஏழை மக்கள் கண்டிப்பா முன்னேறி இருப்பாங்க. கிராமம் வந்து நல்ல உயர்வடைஞ்சிருக்கும். புரியுதுங்களா? கிராமத்துல இருக்கிற ஒவ்வொரு மனிதனும் நல்ல ஒரு சம்பாதித்தவர் நல்லா இருந்திருப்பான். இன்னைக்கு கிராமத்துல இருக்க இன்னைக்கு அடிமட்டத்துல இருந்தோம் மேல வந்திருப்பான் vijayakanth சார் இருந்தா. அவரோட கட்சி வந்து இன்னைக்கும் கிராமத்துல இருக்கு. எல்லாவோட கிராமத்துல அவர் வந்து தெய்வமா வாழ்ந்துட்டு இருக்காரு. எல்லாரோட மனசுலயும் வந்து குடியிருக்காரு. vijayakanth சார் வந்து என்னைக்குமே எல்லாரோட மனசுல இருப்பாரு. நல்ல ஒரு மனிதரும் இல்ல சரி, நல்ல ஒரு மனிதர். புரியுதுங்களா? ஏழை மக்களுக்கான மனிதர் vijayakanth மட்டும்தான். இன்னைக்கு இல்ல, அது என்னைக்குமே அவர் மறைந்தாலும் சரி இருந்தாலும் சரி vijayakanth மட்டும்தான்.
தேமுதிகன்றது கட்சி மட்டும் இல்ல, அவரோட கோயில் அது, புரியுதுங்களா? அவர் விஜயகாந்த் சார் வந்து என்னைக்குமே வந்து மக்களோட மனசுலயும் ஏழைகளோட மனசுலயும் தான் இருப்பாரு, புரியுதுங்களா? அவர் வந்து என்னைக்குமே வந்து விஜயகாந்த் சார் வந்து நல்ல ஒரு மனிதர்ன்றதை வந்து என்னைக்குமே மறக்கவே கூடாது. இந்த தமிழ்நாட்டு மக்களும் சரி, இந்த ஆல் ஓவர் இந்தியாவும் சரி, மோடியே வந்து இரங்கல் தெரிவிச்சிருக்காருன்னா எதனால? விஜயகாந்த் அவ்வளவு ஒரு நல்ல மனிதர், அதனால மட்டும்தான் மோடி, இந்த நிர்மலா சீதாராமன் இன்னைக்கு வராங்க. இப்ப ஃபண்டு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. தென் மாவட்டங்கள்ல 4 மாவட்டத்துக்குள்ளே மழை ஃபுல்லா 90% மழை பெஞ்சிச்சு, ஃபண்டு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. இருந்தாலும் விஜயகாந்த் சாவுக்கு வந்தாங்க. எதுக்கு அவரோட இரங்கல் தெரிவிச்சாங்க? எதுக்கு? அவர் நல்ல ஒரு மனிதர், புரியுதுங்களா? நல்ல ஒரு மனிதர், நல்ல ஒரு நடிகர். அவரை போல நடிக்கிறதுக்கு ஒரு ஆள் கிடையாது. விஜய் ஹிட் ஆனது காரணமே விஜயகாந்த், புரியுதுங்களா? விஜயகாந்த் சார் ஃபர்ஸ்ட் அவரோட படத்துல நடிக்கணும்னு அவங்க அப்பா கேட்ட உடனே விஜயகாந்த் சார் 10 நிமிஷத்துல அவங்க வீட்டுக்கு போனாரு. விஜய் சாரோட அப்பா வீட்டுக்கு ஃபர்ஸ்ட் வீட்டுக்கு போனாரு, புரியுதுங்களா? நான் செந்தூர பாண்டி தம்பிடான்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் விஜயகாந்த் கூட நடிச்ச படத்துல இருந்தா விஜய் பீக் ஆனாரே, சரிங்களா? விஜய் இல்லைன்னா விஜய் இன்னைக்கு ஒரு ஆளே கிடையாதுங்க. நானும் விஜய் ரசிகர் தான், இல்லைன்னு சொல்ல. ஆனா அதுக்கு முன்னாடி எனக்கு விஜயகாந்த் நல்லா பிடிக்கும். எனக்கு 25 வயசு ஆகுது, ஆனா எங்க அம்மாவுக்கு விஜயகாந்த் தான் பிடிக்கும். இன்னைக்கு வரையுமே நான் விஜயகாந்த் சாரோட ரசிகன் தான். ஆனா அவருக்கு நான் ஓட்டு போடல, உண்மையா சொல்றேன். இது வரைக்கும் அவர் வந்து எங்க தொகுதியில வந்து எங்க சைடு நிக்கல. நான் கும்மிடிப்பூண்டி தொகுதியில இருந்து வரேன். கும்மிடிப்பூண்டி தொகுதியில இது வரைக்கும் விஜயகாந்த் சார் நிக்கல. சிஎச் சேகர் ஒரு வாட்டி நிக்க வச்சாங்க, அப்ப நாங்க ஓட்டு போட்டோம். சிஎச் சேகர் ஒரே வாட்டி நிக்க வச்சாங்க, அப்ப நாங்க முரசுக்கு ஓட்டு போட்டோம், புரியுதுங்களா? ஆனா விஜயகாந்த் சார் வரணும்னு தான் எல்லாரோட ஆசையும், புரியுதுங்களா? எங்க ஊர்ல விஜயகாந்த் ஃபேன் நிறைய பேர் இருக்காங்க, விஜயகாந்த் கட்சியில நிறைய பேர் இருக்காங்க. ஆனா விஜயகாந்த் சார் இன்னைக்கு இழந்தது ரொம்ப கஷ்டமா நினைக்கிறோம். தமிழ்நாட்டு மக்களுக்கு இது ஒரு பெரும் இழப்பா இருக்கு. விஜயகாந்த் சார் மிஸ் பண்ணது ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆனா ஒரு நல்ல ஒரு மனிதரை வந்து இன்னைக்கு தமிழ்நாடு இழந்துச்சுன்னா அதுக்கு காரணம் மீடியா, ஃபுல் மீடியா மட்டும்தான். அவர் பேசுற நல்ல கருத்து எதுவுமே வந்து மீடியா போடல. அவர் பேசின அந்த ஏதாவது தப்பா பேசியிருந்தா அதை மட்டுமே சுட்டி காட்டி மீடியா அவரை வந்து டாமினேட் பண்ணி ஃபுல்லா அவருடைய கட்சியோட இழைப்பை ஃபுல்லாமே மீடியா மட்டும்தான் பண்ணிச்சு. இது வந்து 100% உண்மை. நான் வேணா எங்க வேணா கூட வந்து சொல்லுவேன், விஜயகாந்த் சாரை வந்து 100% மீடியா மட்டும்தான் வந்து அவரை வந்து லாஸ் பண்ணிடுச்சு. இன்னைக்கு அவர் உடம்பு சரியில்லாத காரணமே அவருக்கு நிறைய பிரச்சனை இருக்கலாம். அவரோட ஒரு கட்டை கால் விரலை எடுத்துட்டாங்க, கை விரலை எடுத்துட்டாங்கன்னு சொன்னாங்க. அது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. 10 பேருக்கு சோறு போட்ட கை அவரோட கால் இல்லை, அப்போ எப்படி மனசு கஷ்டமா இருக்கும் மக்களுக்கு, புரியுதுங்களா? அவரோட சாவுக்கு இது வரைக்கும் வராத கூட்டமே வந்திருக்கு. ஏன்னு கேட்டா அவரோட ரசிகர் பட்டாள அதிகம், அவரோட கட்சி பட்டாள அதிகம், அதனாலதான் இன்னைக்கு வந்திருக்கு. மாவட்ட செயலாளர் சரி, ஒன்றிய செயலாளர் சரி, கவுன்சிலர் இருந்தாலும் சரி, அவரோட சாவுக்கு எல்லாருமே வந்து அஞ்சலி செலுத்தினாங்க. அவரோட நினைவு எல்லாமே எல்லாரோட மனசுலயும் குடியிருக்கு, ஏழையோட மனசுல கண்டிப்பா குடியிருக்கு. ஏழைக்கான ஒரே தலைவன் விஜயகாந்த் மட்டும்தான். அதை வந்து நான் சொல்லிக்கிறேன். அம்பேத்கருக்கு அடுத்துக்கிறது நான் விஜயகாந்தை மட்டும்தான் மதிக்கிறேன். எந்த ஒரு காரணம் வந்தாலும் சரி, அவர் ஜாதி மத இன எந்த பாகுபாடும் இல்லாம கட்சி ஆரம்பிச்சாரு. அதனால மட்டும்தான் அவருக்கு ரசிகர் பட்டாளமும் சரி, எந்த கட்சி தொண்டனா இருந்தாலும் சரி, அடிப்படை தொண்டனா இருந்தாலும் சரி, அவருக்காக வந்து என்னைக்குமே போராடுவான். இன்னைக்கு இல்ல, அவர் இருந்தாலும் சரி மறைந்தாலும் சரி, என்றும் விஜயகாந்துக்காக போராடுவேன். நன்றி.